அல் குர்ஆனை அல்லாஹு தஆலா பல நோக்கங்களை கொண்டு எங்களுக்கு இறக்கி வைத்திருக்கின்றான். மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய இறை மறையாக அல்லாஹு தஆலா இறக்கி வைத்ததாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான். இன்னும் ஒரு இறைவசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஷிஃபா, உங்களுடைய நோய்க்கு மருந்தாகவும் இந்த அல் குர்ஆன் திகழ்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே இறை வசனத்தின் தொடரில் அல்லாஹ் சொல்லுகின்றான், வர்ரஹ்மா, இந்த பரிசுத்தமான அல் குர்ஆன் அல்லாஹுடைய ரஹ்மத்தாகவும் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். ஆக ஒரு மனிதனுடைய நோய்க்கான மருந்தாகவும் இந்த அல் குர்ஆன் திகழ்கிறது என்பதனை பின்வரு வரலாற்று சம்பவம் எங்களுக்கு அதனை உறுதிப்படுத்தும். ஒரு நபித்தோழர் இருந்தார், அபூ சயீத் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு நாள் தன் தோழர்களிடத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நிகழ்வை இந்த சமுதாயத்தினருக்கு அறிவிப்பு செய்தார்கள். ஒரு சஹாபா தோழர்களில் சில கூட்டம் ஒரு பயணத்தில் இருந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் ஒரு இரவையிலே ஒரு இடத்திலே தங்க வேண்டிய தேவை ஏற்பட்ட போது அவர்கள் பிரயாணிகளாக இருந்ததனால் அவர்களுக்கு போதுமான உணவு வசதி இல்லாமல் இருந்த நேரத்தில் அந்த ஊர் மக்களிடத்திலே தங்களுக்கு உணவு வழங்குமாறு கேட்டார்கள். அந்த மக்கள் உணவு வழங்குவதற்கு மறுத்து விட்டார்கள். அந்த நபி தோழர்களான சஹாபாக்கள் அங்கே ஓரிடத்திலே தங்கி இருக்கின்ற போது ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த ஊர் மக்கள் எல்லாம் அந்த மக்களை ஓடோடி வந்து சஹாபாக்களை அணுகினார்கள். வந்து சொன்னார்கள், எங்களுடைய ஊர் தலைவருக்கு ஒரு தேள் ஒன்று கொட்டி விட்டது, கடித்து விட்டது. ஒரு விஷஜந்து எங்களுடைய ஊர் தலைவரை கடித்து அவர் வலியினால் துன்பத்தினால் அவதியுற்று கொண்டிருக்கிறார், நோவினையிலே மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய உடம்பிலே தேள் கொட்டியதனால் அவர் வலியிலே இருக்கிறார். அவருக்கு யாரேனும் ஒருவர் சிகிச்சை அளிக்கக்கூடியவர் உங்களிடத்திலே இருக்கின்றீர்களா என்று கேட்டபோது அதில் ஒரு நபித்தோழர் எழுந்தார். எழுந்து அங்கே சென்று தன்னுடைய எச்சிலை அந்த தேள் கடித்த இடத்திலே தடவி சூரா அல் ஃபாத்திஹா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற அந்த சூரா அல் ஃபாத்திஹாவுடைய ஏழு ஆயத்துக்களையும் ஓதி அந்த தேள் கடித்த இடத்திலே ஓதி ஊதிவிட்டார். அந்த தலைவர் பூர்ண குணமடைந்தார். அந்த மக்கள் எல்லாம் நன்றி கடனாக ஆடுகளை இந்த சஹாபா தோழர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தார்கள். அதில் சில சஹாபாக்கள் அந்த ஆட்டை அறுத்து நாங்கள் உண்போம் என்று சொன்னபோது இன்னும் பலர் சொன்னார்கள், இல்லை, நாம் மதீனாவுக்கு சென்று நபிகளாரிடத்தில் இது விடயமாக சொல்லி அவர்களுடைய அனுமதியை பெற்று நாம் உண்ணலாம் என்று சொன்னார்கள். ஆம், அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அங்கே சென்ற சஹாபாக்கள் நபிகளாரிடத்தில் நடந்த விவகாரத்தை தெளிவாக சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஓதி பார்த்து குணமடைய செய்த சஹாபியிடத்திலே கேட்டார்கள், நீங்கள் அவருக்கு குணமடைவதற்காக அந்த தேள் கொட்டிய வலி நீங்குவதற்காக என்ன துஆ ஓதினீர்கள் என்று கேட்டபோது அந்த நபித்தோழர் சொன்னார், அல் குர்ஆனுடைய தாய் என்ற சிறப்பு பெயரை பெற்றிருக்கிற சூரா அல் ஃபாத்திஹாவை ஓதினேன், தேள் கொட்டிய இடத்திலே நான் ஊதினேன், அல்லாஹு தஆலா அவருக்கு ஷிஃபாவை குணத்தை சுகமாக்கி கொடுத்தான் என்று சொல்லியதாக சஹீஹுல் புகாரியில் மேற்படி ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கொண்டு வந்திருக்கிற ஆடுகளை நீங்கள் நன்றாக புசியுங்கள், அதில் ஒரு பகுதி எனக்கும் தருவதற்கு மறந்து விடாதீர்கள் என்றும் அல்லாஹுடைய தூதர் கூறினார்கள். ஆக ருக்கியா ஷரஇய்யா, மார்க்கம் அனுமதிக்கின்ற அந்த ஓதி பார்க்கின்ற விடயத்தில் இந்த சூரா அல் ஃபாத்திஹா உள நோய்க்கும் மருந்தாக இருக்கிறது, உடல் நோய்க்கும் மருந்தாக அல்லாஹு தாலா அதை ஆக்கி வைத்திருக்கின்றான். நம்பிக்கையோடு ஈமானோடு அல்லாஹு தாலா குணத்தை தருவான், உடல் ஆரோக்கியத்தை தருவான், என்னுடைய கவலைகளை அல்லாஹ் போக்குவான் என்ற சிந்தனையோடு சூரா அல் ஃபாத்திஹாவை யார் ஒருவர் ஓதி அதை ருக்கியாவாக ஓதி ஊதிக்கொள்கின்றாரோ நிச்சயமாக அல்லாஹு தாலா அவருக்கு பூரண உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பான். எல்லாம் வல்ல ரஹ்மான் அனைத்து விதமான நோய்களிலிருந்தும் பிணிகளிலிருந்தும் மனக்கவலைகளிலிருந்தும் எம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.